வணக்கம். 56வது விளக்கு. இன்றைக்கி 6வது விளக்கு எங்கே வைக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் வட்டம் இடையாத்தி அப்படிங்கிற கிராமம், பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலை ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம காணொலி பதிவு பண்ணியிருப்போம். கோவிலோட நிலை எப்படி இருக்குது பாருங்கள். கோவில் உள்ளே இருந்து எவ்வளோ பெரிய மரம் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே நீங்கள் சாமி இல்லைன்னு நினச்சிங்கன்னா அதுதான் தவறு. உள்ள அழகான ஒரு சதுர ஆவுடை கொண்ட ஒரு சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கார். உள்ளே இருக்கிற சாமிக்கு இருகால பூஜை நடக்குது அப்படின்னா நம்புவீங்களா? அப்படி நடந்தும் ஏன் இந்த கோவிலை வந்து இது வரைக்கும் கட்டுறதுக்கோ இல்லை என்ன காரணம், இந்த கோவில் எதை சம்மந்தப்பட்டது, என்ன காலம் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த ஊர் மக்களுக்கும் அதை பற்றின ஒரு பெரிதளவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தகைய ஒரு பெரிய ஒரு கோவில் பாருங்கள். அவ்வளோ கல்வெட்டுகள் இருந்தும் கூட இந்த கோவிலுடைய தகவல் வெளியே வராமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த காணொலியை பகிர்ந்து இந்த கோவில் சீக்கிரம் கட்டுறதுக்கான ஒரு நடவடிக்கை எது மூலயமாவது நடக்குதா அப்படிங்கிறதுக்கு பார்ப்போமாங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நம்ம பதிவிடுறோம். 56வது விளக்கு இன்றைக்கி 6வது விளக்கு, இன்னையோட இந்த 6 விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட முடிவடையுது. கண்டிப்பாக விளக்கு வைக்கிறது தொடங்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. எவ்வளோ அழகான ஒரு சதுர ஆவுடை பாருங்க. கோவில் எந்த நிலையில் இருக்குது, ஆனால் இருகால பூஜை நடக்குது. கோவிலை கட்டுறதுக்கு இது வரைக்கும் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. எடுத்தாங்க அப்படின்னா ஊர் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல சிவன் கோயில் அமைஞ்சதாக இருக்கும். ரொம்ப பழமையான ஒரு ஆலயம், சதுர ஆவுடை கொண்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கற்கோவில் இருக்குது. இதற்கு முன்னாடி செங்கலாலான ஒரு சுவர் இருக்குது. அப்படின்னா 2 காலகட்டத்தில் பராமரிப்போடு இருந்திருக்கு. இப்போ சமீபத்தில் யாரும் பராமரிக்காமல் மரம் வளர்ந்து இன்றைக்கி கோவிலே வந்து பார்த்திங்கன்னா இடிகிற நிலை இருக்குது. முடிஞ்சால் பகிர்ந்து மற்றவங்களுக்கு தெரிய வைங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி. விளக்கு திரி கொஞ்சம் ஊற வைங்கண்ணே.
ஆ சரி சாமி.
சரிண்ணே. நம்பர் எதில் எழுதி கொடுக்கணும்? ம்.